மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை கோட்டம் 69வது ரயில் வாரத்தை கொண்டாடுகிறது. தெற்கு ரயில்வேயின் மதுரை கோட்டம் மதுரையில் உள்ள ரயில் கல்யாண மண்டபத்தில் 69வது ரயில் வாரத்தை கொண்டாடியது. இந்த நிகழ்வு அர்ப்பணிப்புள்ள ஊழியர்களை கௌரவிப்பதற்கும் விதிவிலக்கான செயல்திறனை வெளிப்படுத்திய ஆண்டை நினைவுகூரும் ஒரு தளமாக அமைந்தது. மதுரை கோட்ட ரயில்வே மேலாளர் DRM Sarath Srivastava இந்த கொண்டாட்டங்களுக்கு தலைமை தாங்கி, சிறந்த சேவை மற்றும் பங்களிப்புகளை அங்கீகரிக்கும் வகையில் 26 சிறந்த ஊழியர்களுக்கு மதிப்புமிக்க ரயில் சேவா புரஸ்கார் விருதை வழங்கினார். இந்த நிகழ்வில் கூடுதல் கோட்ட ரயில்வே மேலாளர் எல்.என். ராவ், மேலாளர் திரு கே. ஹரி குமார் மற்றும் கோட்ட பணியாளர் அதிகாரி டி. சங்கரன் மற்றும் பிற மூத்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.